إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى في آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في آية الأخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனது அன்பும் அருளும் இவ்வுலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபியங்கள் மீதும், தபா தாபியங்கள் மீதும் மற்றும் இந்த அவையில் அமர்ந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் உங்களுடைய குடும்பத்தார் மீதும் என்னுடைய குடும்பத்தார் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. இந்த நல்ல நாளில் எப்படி நம் அனைவரும் ஒன்று கூட்டினானோ அதே போல் நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்தில் உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய குடும்பத்தாரையும் ஒன்று கூட்டுவானாக என்று துஆ செய்வதனாக எனது ஜும்மாவுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களுக்குமே தேவை என்ற ஒன்று இருக்கும். எல்லா மனிதர்களுமே தேவையுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வார்கள். யாரை கேட்டாலும் ஒரு தேவையை சொல்வார்கள்.
நான் இந்த தேவையுடையனாக இருக்கிறேன், எனக்கு இந்த பொருள் மீது ஆசை இருக்குது, எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு இந்த பைக் வேணும், இந்த கா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தேவை என்ற ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். யாராவது ஒரு மனிதர் எனக்கு எந்த தேவையுமே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களுக்குமே தேவை என்று ஒன்று இருக்கும். அது சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி, தேவை என்று ஒன்று ஒரு மனிதனுக்கு இருக்கும். அந்த தேவையை நிவர்த்தி செய்வதற்காக, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக சக மனிதனிடம் போய் அந்த தேவையை கேட்பான். அந்த சக மனிதனிடத்தில் போய் அவனுடைய தேவை, எனக்கு பண தேவையா, சக மனிதனிடத்தில் போய் என்ன செய்வான், பண தேவையை கேட்பான். எனக்கு இந்த மாதிரி பொருளாதாரம் தேவைப்படுது, உங்கள்கிட்ட இருந்தா கொஞ்சம் பொருளாதாரத்தை கொடுங்களேன். அந்த மனிதர் என்ன செய்வார், இருந்தால் என்ன செய்து விடுவாங்க, கொடுத்து விடுவார்கள். சிலவங்க வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சிலவங்க வச்சுக்கிட்டேட்டு ஏன்ட்ட இல்லப்பா நானே கஷ்டத்துல இருக்கேன், ஆனா அவங்கள்ட்ட இருக்கும் தேவைக்கு போக அதிகமாகவே அவர்கள் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையை ஒரு நாளுக்கு தேவையான சம்பாதித்து போக மீதியை சேமித்து வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தேவையுடையவர்கள் வந்து கேட்கும் பொழுது சிலவங்க என்ன செஞ்சிருவாங்க, ஆ இந்தாங்க வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சில மனிதர்கள் வைத்து கொண்டே என்னிடம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். சில மனிதர்கள் உண்மையாகவே நானே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன், என்னிடத்துல பொருளாதாரம் இல்லை என்று கையை விரித்து விடுவார்கள். இது சக மனிதர்கள். சக மனிதர்களிடத்தில் நாம் கேட்டோம் சொன்னா ஒண்ணு கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அனுப்பி விடுவார்கள். ஆனா நம்மளுடைய தேவையை முழுமையாக நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் யாரால் மட்டும்தான் முடியும்? சக மனிதரால முடியாது. ஆனால் நம்மை படைத்த இறைவனால மட்டும்தான் நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அப்ப நாம் யார் இடத்தில் நம்மளுடைய தேவையை கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடத்தில். நம்மளுடைய என்ன தேவையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்து விசாலமானது. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நாம் என்ன செய்யக்கூடாது? நிராசை அடைந்து விடவே கூடாது. நான் தேவைக்கு அதிகமா நான் கேட்பேனே, அல்லாஹ் தருவானா தரமாட்டானா என்கின்ற கேள்வியே அங்க வரக்கூடாது. நம்ம நம்மளுக்கு என்ன தேவையோ அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அவன் என்ன செய்யறான்? தருவதற்கு தயாராக இருக்கிறான். அவனுடைய ரஹ்மத் எனது விசாலமாக இருக்கிறது. அப்ப நாம் கேட்கும் போது எவ்வாறு கேட்கணும் அதை முதல்ல விளங்கிக் கொள்ளணும். நம்ம கேட்கணும், அல்லாஹ்விடத்தில் தான் கேட்கணும். அல்லாஹ்வை தவிர்த்து வேற யாரிடமும் நம்மளுடைய தேவையை கேட்க கூடாது. அந்த தேவையை கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்க வேண்டும் என்று சொன்னால் அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். உதுஉ ரப்பக்கும் தலுர்ரு அவ் வ ஹுஃபியத்தன் லா யுஹிப்புல் முஅ்ததீன். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள். எப்படி அழைக்கணும்? பணிவாக அழைக்க வேண்டும்.
ஏனோ தானன்னு அழைக்காம, நம்மளுடைய கௌ கர்வத்தை அங்க கொண்டு வந்து பெருமைக்காக அல்லாஹ்வை அழைக்காம எப்படி அழைக்கணும்? பணிவாக அந்தரங்கமாக அவனை என்ன செய்ய வேண்டும்? அழைத்து பிரார்த்திக்க வேண்டும். அப்ப நம்மளுடைய பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும்? பணிவாக, நான் அல்லாஹ்வுடைய அடியான், நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்கின்ற அந்த ஒரு நிலைமை அந்த இடத்துல வர வேண்டும். எனக்கு ஒரு தேவை, நம்ம ஒரு சக மனிதன்கிட்ட போய் தேவையை கேட்க போனா எப்படி கேட்போம்? நம்ம அதட்டுற மாதிரி கேட்போமா? எனக்கு பொருளாதாரத்தை கூட நான் கேட்போம்? அப்படி கேட்க மாட்டோம். அந்த நம்மளுடைய தேவை நம்மளுக்கு நிவர்த்தி செய்யணும், பூர்த்தி ஆகணும். அப்ப நம்மளுடைய காரியம் நடக்கணும்னு சொன்னா நாம் என்ன செய்வோம்? பணிவா கேட்போம். எதை? சக மனிதரிடத்துல, எப்பா இந்த மாதிரி பொருளாதாரம் தேவைப்படுது, நான் கடன் தொல்லை பட்டுட்டேன், கொஞ்சம் நீ தந்தன்னா நினைச்சேன் அந்த கடனை அடைச்சிருவேன், உனக்கு நான் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா தந்துடுவேன்னு சொல்லி பணிவா கேட்கிறோம்ல. இதே மாதிரிதான் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ்விடத்துல நாம் கேட்கும் பொழுது ஏனோ தானன்னு கேட்காம அவனை பணிவாக அழைத்து பணிவாக அழைத்து என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிரார்த்தனையை கேட்க வேண்டும். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு இன்னொரு வசனத்தை சொல்றான், எப்படி அழைக்கணும் சொல்லி, வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. அந்த திருநாமங்களை கொண்டு ஃபதுஊஹு பிஹா, அந்த அழகிய திருநாமங்களை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்க. முதலாவது வசனத்துல எப்படி சொல்றான்? அல்லாஹ்விடத்தில் பணிவாக கேளுங்க என்று சொல்றான். அதுக்கு அடுத்த வசனத்துல எனக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்குது, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்குது. அந்த அழகிய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ் என்று அல்லாஹ்விற்கு அழகிய பெயர்கள் உண்டு. அந்த பெயர்களை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அழைத்து பிரார்த்திக்க வேண்டும். நாம் என்னத்தை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நீ எந்த இடத்துல இருந்து கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். அல்லாஹ் சொல்றான், நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்கள்ட்ட கேட்கிறாங்க சொன்னா நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, ஃப இன்னி கரீப், நான் அவங்களுக்கு அருகாமையிலே இருக்கிறேன். எப்படி? என்னுடைய அடியார் உங்களிடத்துல கேட்டாங்க சொன்னா நீங்க சொல்லுங்க, உன்னுடைய இறைவன் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறான், நீங்க அழைத்தால் அவன் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறான். நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லாஹ்விட அல்லாஹ் தயாராக இருக்கிறான் நம்மளுடைய அழைப்பை ஏற்பதற்கு, நம்மளுடைய அழைப்பை ஏற்று நம்மளுடைய அழைப்புக்கு பலன் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறான். இன்னொரு வசனத்துல சொல்லும் பொழுது பிடரி நரம்பை விட நம்மளுடைய இறைவன் பக்கத்தில் இருக்கிறான். பிடரி நரம்பை விட நம்மளுக்கு என்ன செய்யறான்? பக்கத்துல இருக்கிறான். அப்ப நம்மளுடைய தேவையை இறைவனிடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும். அப்படி நாம் இறைவனிடத்தில் கேட்டோம் சொன்னா அவன் என்ன செய்யறான்? நம்மளுக்கு பதிலளிக்கிறான் உடனடியாக. என்னுடைய அடியான் என்னை அழைத்து விட்டான் என்று சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வ இதா சஅலக இபாதி, என்னுடைய அடியான் என்னை அழைத்தான் சொன்னா நான் என்ன செய்கிறேன்? அவனுக்கு பதிலளிக்கிறேன். அவனுக்கு என்ன தேவையாக இருக்கட்டும், உதவி தேவையா? இன்னைக்கு நிறைய மனுஷர்கள் சோதனையில் இருக்கிறாங்க. அந்த சோதனையிலிருந்து விடுபட வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் மட்டும்தான் நம்மளுக்கு உதவியாளன், வேற யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய முடியாது அந்த சோதனையிலிருந்து.
நம்மளுக்கு எல்லாருக்குமே சோதனைகள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அதுல இருந்து நான் வெளியே வர வேண்டும், எனக்கு யாராவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்டால் அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். அல்லாஹ் சொல்றான் அதையும் பத்தி, பலில்லாஹு மௌலாக்கும் வஹுவ கைருன் நாசிரீன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தான் நம்மளை பரிபாலிக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கக்கூடியவன், மேலும் அல்லாஹ் தான் நம்மளுக்கு உதவியும் செய்யக்கூடியவன். வேற யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் நம்மளுக்கு சோதனையும் தாரான், கஷ்டத்தையும் தாரான். அந்த கஷ்டத்துக்கு பிறகு உதவி செய்யக்கூடிய யார் தான்? அல்லாஹ் மட்டும்தான். அப்ப நம்மளுடைய கஷ்டம் நீங்க வேண்டும், நம்மளுடைய சோதனை நீங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ் என்னுடைய சோதனையை போக்கிவிடு, யா அல்லாஹ் என்னுடைய துன்பத்தை போக்கிவிடு, யா அல்லாஹ் என்னுடைய இந்த துயரத்தை போக்கிவிடு என்று சொல்லி அல்லாஹ்விடம் மாத்திரமே நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்றாட வேண்டும். அல்லாஹ்விடம் அல்லாஹ்வை விட்டு விட்டு நாம் என்ன செய்யக்கூடாது? மற்ற யாரையும் அழைக்கக்கூடாது. அல்லாஹ் விட்டு விட்டு படைத்தவர், அதாவது படைப்பாளனை விட்டு விட்டு படைப்பினங்களின் பக்கம் இன்றைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு படைப்பினங்களின் பக்கம், இன்றைக்கு பாருங்க, கற்களின் பக்கமும் மரங்களின் பக்கமும் கபர்களின் பக்கமும் என்ன செய்கிறாங்க மக்கள் போய் கையேந்தக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம், கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள்? அறிவீன மக்கள் அவர்கள். அன்னைக்கு அறிவீன மக்கள் என்ன செய்யறாங்க? கற்கள் இடத்திலும் சரி கபர்கள் இடத்திலும் சரி என்ன செய்யறாங்க? கையேந்துகிறார்கள். என்னை என்னுடைய துயரத்தை போக்குகிறவர்கள் நீங்கள் தான் என்று சொல்லி என்ன செய்யறாங்க? கபர்ல போய் என்ன செய்யறாங்க? கையேந்தக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். நம்மளை படைத்தது யாரு? நம்மளை பரிபாலிக்கக்கூடியவன் யாரு? நம்மளுக்கு உணவு தரக்கூடியவன் யாரு? இந்த உலகத்தில் நாம் என்ன செய்கிறோம்? அழகாக வாழுகிறோம், எந்த ஒரு கஷ்டமும் படாமல் என்ன செய்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருடைய உதவினால? அல்லாஹ்வுடைய உதவினால. அல்லாஹ் நம்மளுக்கு தந்து கொண்டிருக்கிறான். கேட்டும் சரி கேட்காமலும் சரி அல்லாஹ் நம்மளுக்கு தந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த மக்கள் அல்லாஹ்வை விட்டு விட்டு என்ன செய்கிறார்கள்? மற்றவர்களை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு மறுமையில நாம் யாரை அழைத்தோமோ, நாம் யாரை அழைத்து பிரார்த்தனை செய்தோமோ அவர்கள் என்ன செய்வார்கள்? கொண்டு வரப்படுவார்கள். யாரை அழைத்து பிரார்த்தனை செய்தோமோ அவர்கள் என்ன செய்வாங்க? கொண்டு வரப்படுவார்கள். நாளைக்கு மறுமை நாள நம்மளும் நிற்போம். நாம் யாரை அழைத்தோமோ அவர்களும் நிற்பார்கள். யார் அழைச்சோம்? அப்துல் காதர் ஜிலானி அழைச்சோமா? நாகூர் ஆண்டவர் அழைச்சோமா? தக்கல பீரப்பா அழைச்சோமா? எல்லாருமே நாளைக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அல்லாஹ் எல்லாத்தையுமே எழுப்பான். எல்லாத்தையும் எழுப்பி நம்ம முன்னாடியே கேள்வி கணக்கு கேட்பான். கேட்டா அவர்கள் என்ன செய்வார்? அல்லாஹ் இதை தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். நீங்க யாரை அழைத்து பிரார்த்தனை செஞ்சீங்களோ அவர்களையும் நாங்கள் நாளைக்கு என்ன செய்வோம்? எழுப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லி கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? கையை விரித்து விடுவார்கள். யா அல்லாஹ், நானும் அவங்கள என்ன செய்யல, நான் என்னை வணங்க சொல்லி நான் அவங்கள்ட்ட சொல்லல, அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் நம்ம என்ன சொல்லுவோம்? யாரு அழைத்து பிரார்த்தனை செஞ்சா அவங்க என்ன செய்வாங்க? யாரில் இவங்க தான் அழைக்க சொன்னாங்க, இவங்க தான் பிரார்த்தனை செய்வாங்க சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்? கையை விரித்து விடுவார்கள். அவர்கள் நல்லடியார்கள் தான், அவர்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, அவர்களை திட்டவில்லை. அவர்கள் கல்விமானர்கள், நம்மளுடைய ஈமான்ல முந்தியவர்கள் அவர்கள். யாரு? அப்துல் காதர் ஜெயனாக இருக்கட்டும், நாகராண்ட யாராக இருக்கட்டும், அவர்கள்லாம் நம்மளுக்கு ஈமானில் முன் சென்றவர்கள். அவர்கள் நாங்க ஏசவில்லை. ஏன் அவங்களை போய் வணங்கினீங்கன்னு தான் கேட்கிறோம். அவர்கள் இருந்தாலே அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, என்ன வணங்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய தாவா எப்படி இருந்துச்சு? கற்களை வணங்காதீங்கப்பா, கபரை வணங்காதீங்கன்னு தான் தாவா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மக்கள் அவர்களுக்கே கபர் கட்டி அவர்களே அழைத்து பிரார்த்தனை செய்யறாங்க. இப்படி அழைத்து பிரார்த்தனை செய்தவங்களையும் யாரை அழைத்துமோ அவர்களும் நாளைக்கு மறுமையில எழுப்பி அல்லாஹ் கேட்பான், இந்த மாதிரி நீ அழைக்க சொன்னியாப்பா, நீ தான் அழைக்க சொன்னியா என்று கேட்கும் பொழுது அவர்கள் கையை விரித்து விடுவார்கள், நான் அழைக்க சொல்லவில்லை என்று சொல்லி அவர்கள் கண் முன்னாலே நரகத்துக்கு என்ன செய்வார்கள்? இழுத்து கொண்டு செல்லப்படுவார்கள். அப்ப நாம் யாரை அழைக்க வேண்டுமோ அவனைத்தான் அழைக்க வேண்டும். யாரை அழைக்க கூடாதோ அவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்தோம் சொன்னா அது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம், மிகப்பெரிய ஒரு ஷிர்க். அந்த ஷிர்க்குக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பே கிடையாது. அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் மரணம் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு சுவன பாதை அல்லாஹ் என்ன செய்கிறான்? தடுத்து விடுகிறான். அவர்கள் நிரந்தரமாக எங்கு தங்கி விடுவார்கள்? நரகத்தில் தங்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகின்றான். மீதி எல்லா பாவத்தையுமே அல்லாஹ் மன்னிச்சிருவான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் என்ன செய்யறான்? ஷிர்க்கை தவிர, வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, ஷிர்க்கை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் அவன் நாடினா மன்னிச்சிருவான். ஆனா ஷிர்க் இருந்தா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அவனுக்கு நிரந்தர நரகம்தான். நாம் சும்மா போய் கபர்ல கையேந்தினாலும் அது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவம். அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னை அழைச்சு பிரார்த்திப்பா, என்கிட்ட பணிவா கேளு, என்னுடைய பெயர்களை கொண்டு என்னை அழ, நான் உனக்கு பக்கத்துல இருக்கேன், நீ அழைச்சேன்னு சொன்னா நான் பதிலளிக்கிறேன்னு சொல்றான். நீ என்னை விட்டு விட்டு நீ அவரிடம் போய் நீ என்ன செய்வ, பிரார்த்தனை செய்வியா என்று அல்லாஹ் என்ன செய்வான்? கோபப்படக்கூடியவனா இருப்பான். பாருங்க, ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய வாப்பா இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்குது நம்மளுடைய வாப்பாக்கு. கேட்டா கை நிறைய காசு கொடுப்பாரு பிள்ளைக்கு. ஆனா அந்த பிள்ளை வாப்பாட்ட போய் கேட்காம பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு போய் அவனுடைய தேவையை கேட்டான்னு சொன்னா வாப்பா என்ன கோவப்படுவாரு? ஏன்னா நான் உனக்கு தான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன் வீடு நிறையா, நான் நீ கேட்டா பொருளாதாரத்தை நான் எடுத்து தர தயாரா இருக்கிறேன், நீ ஏன்ட்ட கேட்காம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கேட்பேன்னு சொல்லி வாப்பா என்ன கோவப்படுவாரு? அதை விட மேலாக நம்முடைய படைத்த ரப்பு கோவப்படுகிறான்.
நம்மளை படைத்து இருக்கிறான், நம்மளை பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான், உணவு தருகிறான், இருக்க இடம் எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறான். நான் என்னை வணங்காம நீ என்னை நான் படைத்த படைப்பினங்களை வணங்கன்னு சொல்லி அவன் எவ்வளவு கோவப்படக்கூடியவனா இருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்ப நம்மளுக்கு எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மாத்திரமே கேட்க வேண்டும், வேற யாரிடத்திலும் கேட்கக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும். பத்ர் சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். பத்ர் போர், அந்த பத்ர் போர் மிக இக்கட்டான ஒரு நிலைமை. நபி நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம் தோக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது பத்ர் போர். அவ்வளவுதான். என்னது, அவங்க தோத்துட்டாங்கன்னா இஸ்லாம் முடிஞ்சு போச்சு, அதோட வேற ஆள் கிடையாது, அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஆள் கிடையாது. எதிரிகள் படை வந்து நிறைய பேர் இருக்காங்க, மூவாயிரம் பேர் இருக்காங்க. ஆனா இங்க பார்த்தா இஸ்லாமிய படையில பார்த்தா வெறும் முன்னூறு பேர் தான் இருக்கிறாங்க, பாதிக்கு பாதி கூட இல்லை. அவ்வளவுதான். இவங்களை அழிச்சுட்டாங்க சொன்னா அல்லாஹ்வே வணங்குவதற்கு வேற ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு இக்கட்டான ஒரு நிலைமை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அழைச்சாங்க? அல்லாஹ்வை அழைத்தார்கள். அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், எங்களை எப்படியாவது இதுல இருந்து பாதுகாரு, நீ இந்த கூட்டத்தை அழித்து விட்டேன்னு சொன்னா இதற்கு பிறகு உங்க உன்னை வழங்குவதற்கு ஆளே கிடையாது, அதனால இந்த இடத்துல இந்த இக்கட்டான நிலைமையில எங்களை எப்படியாவது பாதுகாருன்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்? உதவி செய்கிறான். அந்த இடத்துல மலக்குமார்களை இறக்கி என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? அந்த பத்ர் போரை மிகப்பெரிய ஒரு வெற்றியாக ஆக்கிறான். தோல்வியை காணக்கூடிய ஒரு நிலைமை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்ச உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்? அவர்களுக்கு உதவி செய்கிறான். அந்த இடத்துல பத்ர் போர் என்ன செய்யப்படுகிறது? வெற்றி அடைகிறது. அப்ப நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு உதவி கேட்டாலும் அல்லாஹ் தயார் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நம்மளுக்கு சோதனை வந்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். பாருங்க, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவார்கள், அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். என்ன தேவையா இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். ஐஷா அல்லாஹ் அவங்க கேட்கிறாங்க, யார சொல்லா உங்களுக்கு தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டாச்சே, நீங்க ஏன் இன்னும் கால் வீங்குற அளவுக்கு அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கிறீங்க என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அல்லாஹ்விற்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்ற ஒரு பதிலை சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப நாமெல்லாம் எம்மாத்திரம் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் எப்படி மன்றாட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சாங்க சொன்னா, அல்லாஹ்வை அழைத்தார்கள் என்று சொன்னா அவருடைய உள்ளத்திலிருந்து சப்தம் வருமா? எந்த அளவிற்கு வெண்ணி பானையில வெந்நீர் கொதித்தா எந்த அளவுக்கு சப்தம் வருமோ அந்த அளவுக்கு நெஞ்சு பகுதியிலிருந்து அழுகிற சப்தம் அப்படி வருமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்வார்களாம். அப்போ ரசூல்லாவே அல்லாஹ்வே அத்தனை முறை அழைச்சிருக்கிறாங்க. அப்ப நாமும் என்ன செய்ய வேண்டும்? நம்மளுக்கு என்ன தேவையா இருந்தாலும் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நம்மளுக்கு சோதனை இருக்கலாம், சோதனை இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம். நம்மளை துன்பத்தை போக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். குகைவாசிகள் சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். குகைவாசிகள் ஒரு மூன்று பேர் என்ன செய்யறாங்க? குகைக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு பாறை வந்து என்ன செஞ்சிருது? அந்த குகையை அடைச்சு விடுது. அவ்வளவு தப்பிப்பதற்கு வழியே இல்லை.
அவ அல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த மூன்று பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மூன்று பேரும் என்ன செய்யறாங்க, நம்ம அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தனை செய்வோம். எப்படி அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வான்னு சொல்லி அவங்க செஞ்ச நன்மையான காரியங்களை வச்சு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். முதலாவது நபர் என்ன செய்யறாரு, அழைக்கிறாரு. அவர் செஞ்ச நன்மையை கொண்டு அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார். யா அல்லாஹ் என்னை எப்படியாவது இந்த குகையிலிருந்து என்ன செஞ்சிரு, வெளியேற்றிரு அப்படின்னு சொல்லி. பாறை கொஞ்சமா நகருது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நபர் அவர் செஞ்ச நன்மையான காரியத்தை வச்சு அல்லாஹ் அழைக்கிறாரு, பாறை இன்னும் கொஞ்சம் நகருது. அதுக்கப்புறம் ரெண்டு மூன்றாவது நபர் பிரார்த்தனை செய்கிறாரு, பாறை முழுமையா நகரு. அந்த குகைவாசிகள் மூன்று பேர் என்ன செய்யறாங்க, அந்த குகையிலிருந்து வெளியேறி விடுகிறார்கள். அப்ப நம்மளுக்கு எவ்வளவு சோதனைகள் துன்பங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்திரம் சொன்னா அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்கிறான், உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறான். ஆனா நம்ம மக்கள் தான் தயாராக இல்லை. அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதற்கு வெட்கப்படுகிறோம். அல்லாஹ் நம்மளுக்கு தருவானா தரமாட்டானா, நம்மளுடைய பாவத்தை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா என்கின்ற ஒரு வெட்கம் நம்மள்ட்ட இருக்குது. நாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு வெட்கப்படவே கூடாது. நம்மளுடைய உரிமையாளன் அவன், நம்மை படைத்தவன், நமக்கு உரிமை இருக்கு, அல்லாஹ் தருவான் என்ற உறுதியோடு நம்ம என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யாரெல்லாம் எனக்கு ஒரு சோதனை இருக்கு, எனக்கு எப்படியாவது நீ தான் நீ தான் இதை நீக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் மன்றாடணும்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த சோதனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் என்ன செய்வான், காமிப்பான். ஆனா நாம் தயாராக இல்லை, அல்லாஹ்விடத்தில் கையேந்த மாட்டுகிறோம். எத்தனை பேர் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது பிரார்த்தனை செய்திருக்கோம் சொல்லுங்க பாப்போம். தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு முதல் வானத்தில் இறங்கி வாரான், என்னுடைய அடியான் நான் நான் என்னுடைய அடியான் யாராவது கையேந்த மாட்டானா, என்னிடத்தில் கேட்க மாட்டானா, நான் அவனுக்கு வழங்க மாட்டானா என்று என்ன செய்கிறான், ஏங்குகிறான். முதல் வானத்தில் இறங்கி வந்து தஹஜ்ஜுடைய நேரத்துல இறங்கி வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், யாராவது இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சான்னு சொன்னா, அவனுடைய தேவையை கேட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்கிறான், தருவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நாம் என்ன செய்யவில்லை, இன்னும் தயாராகவில்லை. அல்லாஹ்விடத்தில் கையேந்ததற்கு தயாராக இல்லை. நம்மளுடைய சோதனை, நம்மளுக்கு சோதனை இருக்கு, துன்பங்கள் இருக்கு சொல்லிக்கொண்டோம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே தவிர அந்த சோதனையை எப்படி போக்குவதற்குண்டான வழியை நாம் தேடவில்லை. அப்ப நமக்கு நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டும், நம்மளுக்கு சோதனை இருக்குது, இல்லாம இல்லை, சோதனைகள் இருக்கு, நம்மளுக்கு தேவைகள் இருக்குது. நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஆள் யாரு தான், அல்லாஹ் மட்டும்தான். வேற யாரும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. சக மனிதராக இருக்கட்டும், வாப்பாவாக இருக்கட்டும், உம்மாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளுடைய தேவைகளை நாம் அவங்க பூர்த்தி செய்யவே முடியாது அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் மட்டும்தான் நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன், நம்மளுடைய சோதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடியவன், நம்மளுடைய அதாவது நம்மளுக்கு ஏதாவது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு தரக்கூடியவன் யார் தான், அல்லாஹ் மட்டும்தான். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை அழைக்க வேண்டும், அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுவும் எப்படி அழைக்க வேண்டும், பணிவாக பணிவாக அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட மக்களாக நம் அனைவரும் ஆக்கல் பெறுவானாக.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. அன்பார்ந்த சகோதரர்களே, ஜும்மாவுடைய முதல் உரையில் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறிய உரையை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஒரு சிறப்பிற்குரிய மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். சிறப்பிற்குரிய மாதத்தில் சிறப்பிற்குரிய நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாள் நாம் எல்லாம் என்ன செஞ்சிருப்போம்? நோன்பு வச்சிருப்போம். இந்த நோன்பு வருவதற்குண்டான காரணமும் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நோன்பு ரமலான் வருவதற்கு முன்பாக இந்த நோன்பு என்ன செய்யப்பட்டது? கடமையாக்கப்பட்டு இருந்துச்சு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருமே இந்த நோன்பை என்ன செஞ்சாங்க? வைக்க சொல்லி கட்டளையிட்டாங்க. யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க? எல்லாத்தையும் அனுப்பிவிடுவாங்க. சஹாபாக்களை வீடு வீடா போய் பார்த்துட்டு வாங்க, யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க? அனுப்பி விடுவாங்க. எப்போ வரைக்கும்? ரமலான் வருவதற்கு முன்பாக. ரமலான் எப்போ கடமையாக்கப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் இந்த நோன்பு எப்படி ஆக்கப்பட்டுச்சு? சுன்னத்தாக ஆக்கப்பட்டுச்சு. விரும்பியவர் இந்த நோன்பை வைக்கலாம், விரும்பாதவர் என்ன செய்யலாம்? விட்டு விடலாம். இதற்கு எந்த ஒரு குற்றமும் பிடிக்கப்பட மாட்டார். ஆனா ரமலான் நோன்பு அப்படி கிடையாது. விரும்பினாலும் விரும்பாட்டாலும் என்ன செய்ய வேண்டும்? ரமலான் நோன்பு கண்டிப்பாக வைத்தே ஆக வேண்டும். அப்ப அதனால் இந்த நோன்பு என்ன செய்யப்பட்டது? சுன்னத்தாக ஆக்கப்பட்டுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வரும் பொழுது அந்த மதீனாவுள்ள யூதர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? இந்த நோன்பை வச்சிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கும் பொழுது, ஏன் நீங்க இந்த நோன்பை ஏன் வச்சிருக்கீங்க கேட்கும் பொழுது, இந்த நாள்ல தான் ஃபிரௌனிடம் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள், அந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பை நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நோ வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களை விட மூசாவிற்கு மிக நெருக்கமானவர்கள் நாங்கள் தான், உங்களை விட மூசாவிற்கு நெருக்கமானவர்கள் நாங்க தான். அப்ப நான் என்ன செய்வேன், இந்த நோன்பை வைப்பேன்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்லி அனுப்புறாங்க. நீங்க எல்லாருமே இப்ப இந்த நோன்பை வைக்க சொல்லுங்க என்று சொல்லி விட்டு அடுத்து சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதும் சேர்த்து வைப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக. எல்லா விஷயத்திலுமே யூதர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மாறு செய்ய வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பத்துல வச்சிருக்காங்களா, நான் என்ன செய்வேன், ஒன்பதும் சேர்த்து வைப்பேன், ஒன்பதும் பத்தும் வைப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு மாற்று மாறு செய்யும் விதமாக இந்த நோன்பை என்ன செய்தார்கள், நோற்க சொன்னார்கள். ஆனா இன்று இன்று இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சிலர் என்ன செய்யறாங்க, இந்த நாளை துக்க நாளாக அனுசரிக்கிறார்கள். இன்றைக்கு இன்றைக்கு உள்ள முஸ்லிம்கள் துக்க நாளாக இதை அனுசரிக்க, ஏன்? கர்பலாவுடைய இடத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, கொல்லப்படுகிறார்கள். இந்த நாளில் தான், இந்த நாள்ல நாங்க என்ன செய்யறோம், துக்கம் அனுசரிக்கிறோம் என்று சொல்லி நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுல துக்கம் அனுசரிக்காங்கன்னு சொல்லி கறி மீன் இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. இன்றைக்குள்ள முஸ்லிம்களுடைய நிலைமை இப்படி இருக்குது. இன்னைக்கு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க. நாங்க துக்கம் அனுசரிக்கிறோம், அதனால எங்க வீட்டுல என்ன செய்ய மாட்டோம், சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டோம், கறி மீன்லாம் எடுக்க மாட்டோம். இதெல்லாம் மாற்றாருடைய கலாச்சாரங்கள். இதெல்லாம் மாற்றாருடைய கலாச்சாரம். கறி மீன் எடுக்க மாட்டோம் இந்த நாள்ல, அதெல்லாம் மாற்றாருடைய கலாச்சாரம். இன்னும் இன்னும் ஒருபடி மேல போனா ஷியா முஸ்லீம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாள்ல துக்கம் அனுசரிக்குங்கிற பேர்ல அவங்களுடைய உடலை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, வருத்திக்கிடுவாங்க. அவங்களுடைய உடலை பிளேடாலும் கத்தியாலும் என்ன செஞ்சுக்கிடுவாங்க, கிழித்து கொள்வார்கள். ஏன்? நாங்கள் துக்கம் அனுசரிக்கிறோம், ஹுசைன் அவங்களும் இந்த நாள்ல தான் கொல்லப்பட்டாங்க, அதனால நாங்கள் துக்கம் அனுசரிக்கிறோம்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஷியா முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, இந்த நாள்ல இப்படி கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப பாருங்க, இதெல்லாம் மார்க்கத்துல உண்டான்னு கேட்டா மார்க்கத்துல கிடையவே கிடையாது. உடலை வருத்திக்கிட்டு தான் நீ ஒரு இபாதத்தை செய்யணும்னா எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்குதா? உடலை வருத்திக்கிட்டு நீ இபாதத்தை செஞ்சு ஆகணும்னு சொல்லி எங்கேயாவது இருக்கா? அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகிறான், நீ தொழுகைக்காக வேண்டி அழைத்தால் தொழுகின் பக்கம் வா, உங்களுக்கு தொழுகை முடிஞ்சிருச்சா உங்களுடைய வியாபாரத்தை நீங்க என்ன செய்து கொள்ளுங்கள், தேடிக்கொள்ளுங்க. அல்லாஹ் என்ன சொல்லலாம், முழுமையா இபாதத்தில் ஈடுபடுன்னு எங்கேயுமே சொல்லல, உன்னுடைய உடலை வருத்துன்னு எங்கேயுமே சொல்லல. ஆனா இன்றைக்கு என்ன செய்கிறார்கள், உடலை வருத்திக்கிட்டு இந்த நாளை துக்க நாளாக அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள்ல நோன்பு வைப்பதை தவிர வேற எந்த ஒரு சிறப்பையும் ரசூலா சொல்லவே இல்லை, வேற எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நோன்பை தவிர இந்த அமலை செய்யுங்க, இந்த அமலை எந்த ஒரு ஹதீஸ்லையும் பார்க்க முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் எதுவுமே சொல்லல. இந்த நாள்ல நீங்க கரிமீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல, இந்த நாள்ல உங்களுடைய உடலை வருத்திக்கணும்னு சொல்லல. துக்க நாள் யாருக்கு? அதாவது ஒரு துக்கம் அனுசரிச்சு துக்கம் துக்கமா இருக்குதுன்னு வைங்களேன், யாருக்கு துக்கம் அனு வீட்டுல ஒரு நபர் இறந்து விட்டாருன்னு சொன்னால் அவருக்கு மூன்று நாள் மேல துக்கம் அனுசரிக்க கூடாது. கணவன் இறந்து விட்டான், மனைவிக்கு மட்டும் என்ன செய்யலாம், மூன்று மாதம், அதாவது நான்கு மாதம் பத்து நாள் இந்த நாள்ல துக்கம் அனுச அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன செய்யக்கூடாது துக்கம். ஆனா இவர்கள் வருடம் வருடம் என்ன செய்கிறார்கள், துக்கம் அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். இதுல மார்க்கத்திற்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ மார்க்கம் என்ன சொல்லுது, இந்த மாதத்தை அடைஞ்சிட்டியா, மா நான்கு மாதங்கள் அல்லாஹ் புனிதமான மாதங்கள் சொல்லி இருக்கிறான். இந்த மாதத்தில் என்ன செய்யாத, தீமையான காரியங்கள் செய்யாத, நன்மையான காரியங்களை அதிகமாக செய். இதை தான் மார்க்கம் சொல்லுது. அதே மாதிரி இந்த ஆசுராவுடைய நோன்பு இரண்டு, தாசுராவுடைய நோன்பு, ஆசுராவுடைய நோன்பு ஒன்பது பத்து, இந்த நாள் என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க என்று மார்க்கம் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ இதை தவிர வேற எதையுமே செய்யக்கூடாது. இதை தவிர வேற எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்ததாக அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்து சொல்லி இருக்கிறாங்க, கடுமையாக சொல்லி இருக்கிறாங்க.
யார் எனக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். எச்சரித்து கடுமையாக சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நாம் என்ன செய்யக்கூடாது? இந்த நாள்ல நோன்பை தவிர மற்ற எந்த ஒரு சிறப்பான ஒரு அமலும் சொல்லப்படவில்லை. அம்மா நாம் என்ன செய்ய வேண்டும்? நோன்பை நோக்கி நோ நோன்பு நோர்த்து கொண்டு இருக்கிறோம், நோன்பலாக இருக்கிறோம். இந்த நோன்பை வீணடிக்கக்கூடிய செயலை நாம் செய்யக்கூடாது. நோன்பை வச்சு கொண்டு நல்ல அமல்களை செய்யுங்க, குர்ஆனை ஓதுங்க, தொழுங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இந்த நாள்ல, இந்த மாதத்துல, அப்ப அந்த மாதத்துல இந்த மாதத்துல இந்த நோன்பு நோற்கக்கூடிய செஞ்சிருக்காங்க பாருங்க. இதற்குண்டான சிறப்பு என்ன சொன்னா, நம்முடைய முந்தைய பாவங்கள் என்ன செய்யப்படுகிறது? மன்னிக்கப்படுகிறது. ஒரு வருட பாவங்கள், சிறு சிறு பாவங்கள், பெரும் பாவமும் எங்கேயும் மன்னிக்கப்படாது. சிறு பாவங்கள் என்ன செய்யப்படுகிறது? மன்னிக்கப்படுகிறது. நோன்பு நோற்றம் சொன்னா, ஒன்பதும் பத்தும் நோற்றம் சொன்னா நம்முடைய முந்தைய வருட சிறு பாவங்கள் என்ன செய்யப்படுகிறது? மன்னிக்கப்படுகிறது. இதை தவிர வேறு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நோன்பு வச்சா இந்த சிறப்பு, நீ இப்படி உடம்பு வருத்திக்கிட்டு இருந்தா இந்த சிறப்புன்னு எங்கேயா சொல்லியிருக்காங்கட்டா சொன்னதே கிடையாது. கரிமீன் சாப்பிடாம நீ இருன்னு சொல்லி எங்கேயுமே சொன்னது கிடையாது. அப்ப இதெல்லாம் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. மார்க்கம் சொல்லாத விஷயங்களை இவர்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மாற்றார்களுடைய கலாச்சாரம் அப்படியே நம்முடைய இஸ்லாமிற்கு மருவி வருகிறது. அப்ப யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அன்பார்ந்தவர்களே, நம் மார்க்கத்தை என்ன செய்ய வேண்டும்? சரிவர பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை மட்டும் என்ன செய்ய வேண்டும்? பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் சொன்னா கண்டிப்பாக நாளைக்கு மறுமையில நம்மளுக்கு என்ன செய்யப்படும்? வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடந்தோம் சொன்னா நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வோடு தூதரோடு நாம் என்ன செய்யலாம்? இருக்கலாம். ஆகவே இன்றைக்கு இன்றைய தினம் எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா.